அன்பு, அருவி வந்தாதான் வாரது, இல்லைன்னா பெரியம்மா கூட நல்லா இருக்கனா நல்லா இல்லையான்னு பாக்குறது கூட இல்ல. ஏண்டி வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிற? ஏண்டி பெரியம்மா ஒத்தையில தானே இருக்கேன், அப்பப்ப வந்து என்ன பெரியம்மா பண்ற ஏது பெரியம்மா பண்றேன்னு ஒரு வார்த்தை கேட்கறியா?
நீ வேற பெரியம்மா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு கூட போறதே இல்லை. எங்க அம்மாவே திட்டுது, அங்கனக்குள்ள அங்கே இருந்துட்டு வர பயப்படுது பெரியம்மா. எல்லாம் என் மாமியாருக்காக தான். அதான் பொல்லாதான் இருக்கே, அப்புறம் எங்கிட்டு வாரது உங்களுக்கு தெரியாததா என்ன? அதனால எங்கள் அம்மா அடிக்கடிலாம் வாரதில்லை பெரியம்மா. என்னைக்காவது தான் வரும். அதுவும் வந்த உடனே எட்டி பார்த்துட்டு ஒரே ஓட்டம் ஓடியே போயிடும். வாரதே இல்லை பெரியம்மா. அது கூட வந்தாலும் நிற்கிறது நிலைக்கிறது கிடையாது, ஓடிரும். அதுவே திட்டுது பெரியம்மா, இங்கே 2 நாளைக்கு வந்து இருந்தா நடின்னு. கௌதம் வேலைக்கு போறானா, அதனால தான் பார்க்குற மாதிரி இருக்கு. அவன் சாயங்காலம் வருவான், அப்புறம் சொன்னா விட்டுருவான். நான் அதையும் கேட்கறதில்ல பெரியம்மா, என்னத்தை கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருக்குது. அப்புறம் எங்க பெரியம்மா உங்களை பார்க்க வர?
அட ஓ மாமியா வெளியில சொல்லாதடி, நீ வேற. அவளை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. பொம்பளை அடியவ மனுஷியாவ என்ன பாடுபடுத்திட்டா? என்ன பாடுபடுத்திட்டா? ஏம்மா கடுப்பா இருக்குடி. ஆமா என்னையே தான் அந்த பாடுபடுத்தி அமுச்சு விட்டேன். ஆனாலும் சும்மா விட்டு போட்டு தள்ளிட்டு தான் வந்தேன். ஏமாவா உன்னைய பார்க்க தானே வாரா, அவளை பார்க்க வந்தாளா? அவளை பார்க்க வந்தாளா இல்ல அவளுக்கு மட்டும் தான் அந்த வீடு உரிமையா? குழந்தைய வீடு, அவ பிள்ளை உன்னைய பார்க்க வாரா. அவளுக்கு என்னடி என் மேல உள்ள கடுப்புனா என்னையோட வச்சுக்கணும். ஏன் அவளை எடுத்துக்கடி வம்பளுக்குறாவ? அப்ப அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும். ஏன் மகளா அவ வம்பளுக்குறானா? எனக்கு அதுதான் கோவமே அன்பு, அதுதான் கோவமே. எனக்கு இனிமே அவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு இருக்கேன். இங்க யாரு உன் வளகாப்புக்கும் சரி என்னையெல்லாம் வந்து கூப்பிட்றாதிய, நான்லாம் வரவே மாட்டேன் பாத்துக்க. எனக்கெல்லாம் அங்கே வர்றதுக்கு பிடிக்கவே இல்லை, அவன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லடி.
பெரியம்மா அது பேச பெரியம்மா, அதுக்கு என்ன பெரியம்மா? அதுக்காக நீங்க வளகாப்புக்கு வராம இருப்பீங்களா? போங்க பெரியம்மா, அப்புறம் நான் கோவம் ஆயிருவேன். எனக்காக நீங்க வந்து தானே பெரியம்மா ஆகணும். நான் தானே முக்கியம் உங்களுக்கு. எனக்கு அதை விட நீங்க தான் முக்கியம் பெரியம்மா, சரிங்களா?
அன்பு எவ்வளவு பாசமா இருக்கிற நீனு. முன்னாடி அது பாசமா தான் இருந்துச்சு, சரோஜா தாச்சி சரோஜா தாச்சின்னு. என்ன கதையோ இப்படி ஆயிட்டாவ. அவளுக்கெல்லாம் என் பேரன் அப்படி பண்ணால அதுதாண்டி எனக்கு கோவம். சரி எதுக்கு கண்டதையும் பேசிக்கிட்டு நாம சாப்பிடுடி.
இது பெரியம்மா அதெல்லாம் திருந்தாது, திருத்தவும் முடியாது, திருந்துறதுக்கு வாய்ப்பும் இல்லை. விடு பெரியம்மா, சொன்னா சொல்லிட்டு இருக்கட்டும்.
எனக்கு அவ்வளோ கோவமா வருது அன்பு, அந்த அளவுக்கு கோவம் வருதுன்னா பாரேன்.
ஆ எனக்கு தான் பெரியம்மா, என்ன பண்றது, வேற வழி இல்லைல்ல. கௌதம்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. அம்மா வீட்டில் போய் இருக்கலாம் பெரியம்மா, நாலு பேர் என்ன பேசுவாங்க, ஒரு மாதிரி பேச மாட்டாங்க. அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கோம். என்னதான் இருந்தாலும் நான் போய் இருக்கிறது வேற, கௌதம் வந்து இருக்கிறது வேற. வேற வேற ஊரா இருந்து வந்து இருந்தா கூட பிரச்சனை இல்லை. பக்கத்துல வீடை வச்சுக்கிட்டு வந்து இருக்கிறதுக்கு கௌதம்க்கு சங்கடம், நமக்கும் சங்கடம். நாலு பேர் ஒரு மாதிரி பேசி விடுவாள்ல பெரியம்மா, அதுக்காக யோசிக்கிற மாதிரி இருக்கு. சரி விடுங்க, பழசை எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு.
எனக்கு அம்புட்டு கோவம் அப்படி ஏன் கேட்குற அன்பே? சரி வீடு இங்கே 3 இட்லி எடுத்துட்டு வர, 3 2 பேரும் 3 இட்லி வச்சுக்கிட்டு இருக்கிறிய, இன்னும் 2 எடுத்தாரவா?
ஐயோ பெரியம்மா சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறோம். நாட்டுக்கோழி குழம்பு அதெல்லாம் இன்னைக்கு நீங்க கவலையே படாதீங்க பெரியம்மா. 3 இட்லிலாம் பத்தாது, நல்லா நிறைய சுட்டு வைங்க.
உங்ககிட்ட பிள்ளை சாப்பிட்டா சரி நல்லா.
கோவம் ஆயிட்டீங்களா பெரியம்மா? ஏன் பெரியம்மா அதை நினைச்சு நீங்க கோவப்படுறியா?
கோவம்னா அப்படி கோவம் வருது அன்பு, என்ன ஒன்று சொல்ற? அவளை நினைச்சாலே அப்படி கோவம் வருது. சரி விடு, அவளை பேசி நமக்கு பிரயோஜனம் கிடையாது. இன்னத்தாக்கு அவளை பேசிக்கிட்டு இருக்கணும் நம்ம. நீங்கள் சாப்பிடுங்க தா சும்மா. அருவி பிள்ளை நல்லா தூங்குறான், எப்போ வேணாலும் எந்திரிச்சிருவான். கதையை பேசிக்கிட்டு இருக்காம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் உட்காந்து கதையை பேசுங்க. பிள்ளை அப்புறம் எந்திரிச்சிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிடு, எந்திரிச்சா சாப்பிட விட மாட்டான், அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த சாப்பிட்றேம்மா. ஆ சாப்பிடுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே. நான் போய் பிள்ளையை பார்த்துக்கிறேன். இட்லி கொஞ்சம் ஊற்றி வைக்கணும், வைக்கிறேன். குழம்பு நல்லா இருக்கான்னு பாருமா. உப்பு இல்லைன்னா சொல்லுங்க, உப்பு போட்டு தரேன்.
பெரியம்மா நீங்க வைக்கிற குழம்புக்கு உப்பு பத்தாம இருக்குமா என்ன? டாப்பு டக்கர் தான்.
நீ வேறடி, நீ நல்லா இருக்கும்ப. அந்த அருவி என்னத்தையாவது எப்ப மாதிரி நோட்டம் சொல்லிட்டு தாண்டி இருப்பா.
அவ சொல்லுவா, அவளுக்கே குழம்பு வைக்க தெரியாது. நான் ஒரு நாள் சொல்லி கொடுத்தேன்.
எடி அந்த குழம்பு சண்டை எங்க வரைக்கும் போச்சு பா, அதெல்லாம் மறக்கவே முடியாதுடி.
அன்னையில இருந்து உன் வீட்டு குழம்பே வாங்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் நான்.
அடிப்பாவி.
ஆமா பின்ன என்னத்துக்குப்பா அப்புறம் உன் புருஷன் என்னத்தையாவது பேச தேவையா எனக்கு, அதனாலதான்.
அவர் புரியாம பேசுனதெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்காதடி. அவருக்கு என்ன தெரியுது போ, லூஸ் மாதிரி எதை என்னத்தையாவது பேசிட்டு வளரிட்டு இருப்பார். நீ இன்னும் அதெல்லாம் பேசாத.
உளருவாரு உளருவாரு, பாவம் ஒன்னும் தெரியாத உன் புருஷன்.
பாருமா இவ பேசுறத. ஆமா அவ சொல்றது ரைட்டு தானே. உன் புருஷனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க அம்மா சொல்றதுக்கு ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருக்குது. எனக்கு கோவம்னா கோவம், அம்புட்டு ஒரு கோவம் பாத்துக்க. ஆமா
அப்படியா பெரியம்மா, இன்னும் அவர் மாறவே இல்லையா? அவங்க அம்மாக்கு தான் ஆமா சாமியா?
ஆடி அருவின்னு பிள்ளைய வச்சிருந்து நாலஞ்சு நாளைக்கு இருந்துட்டு வருவேன்னு கூப்பிடுறேன்டி. அவங்க அம்மா விடுவேணாங்குது, அதுக்கு அந்த பையன் ஆமா சாமி போடுது. அப்ப எம்புடு கோவம் வரும். இவ பெரிய மாமியா வந்து சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் அமுச்சு விட்றாவடி. என்னத்த கேட்குற இவங்க வீட்டு கதையை? இந்த லட்சணத்துக்கு தான் இங்கே கட்டி கொடுத்தேனா நானு? சரி இங்கே கட்டி கொடுத்தா நம்மளை பார்த்துக்குங்க, நம்ம பிள்ளைய பார்த்துக்குங்க, நம்மளை வந்து வந்து பார்த்துக்குவாங்க, நம்மளும் நம்ம பேரனை போய் போய் பார்த்துக்கலாம், வந்து இருப்பாங்க வைப்பாங்க தானடி பக்கத்தில் கட்டி கொடுத்து நமக்கு யார் இருக்கான்னு. இப்படி பண்ணா அப்புறம் என்னடி பண்ணுறது?
விடு பெரியம்மா, இதெல்லாம் திருந்தாத ஜென்மம், திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, திருத்தவும் முடியாது.
அதை வேணா சொல்லு, இதெல்லாம் திருந்தாததான்.
ஆமா ஆமா கரெக்டு தான், திருந்தாது பெரியம்மா.
சரி சரி சாப்பிடுங்க, நான் வாட்டு கதையை பேசிட்டு சாப்பிட விடாம பண்ணிட்டு இருக்கிறேன். சாப்பிட்டுட்டே இருங்க, நான் போய் வேலை இருக்குதா, பாத்திரம் வேணா கிடக்கு. சரிம்மா நீ போய் பாரு, நாங்கள் பேசிட்டே சாப்பிட்றோம்.
ஏண்டி இன்னமும் உன் மாமியா மாறல?
எந்த ஊர்லடி எந்த மாமியாடி மாறுச்சு? ஆ என் மாமியா மட்டும் மாறுறதுக்கு?
அப்படி வேணா சொல்லு. இப்படி சொல்றமே, பின்னாடி பிற்காலத்துல நாமளும் மாமியா மாறிடுவோம்ல. அப்ப நம்மளே அப்படித்தானே சொல்லுவாளுக நம்ம மருமகளுக. இல்ல நம்ம நல்ல மாமியாரா இருப்போமா?
ஆ நீயும் நானும் நல்ல மாமியார். ஓகே, நம்ம நல்ல மாமியாரா இருந்தால் நம்ம மருமகள்லாம் ஏன் நம்மளை கெட்ட மாமியார்னு சொல்ல போறாளுங்க? சரியா?
ஆமாடி, நான் அதான் நினைச்சிட்டு இருக்கேன். நம்ம மாமியார்லாம் இப்படி இருக்காங்களே, நாமெல்லாம் அப்படி இருக்கவே கூடாது, நல்ல மாமியாரா இருக்கணும். அப்பெல்லாம் சில நேரம் யோசிச்சு காமெடி பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருப்போம் நானும் கௌதமும். சரி சரி சாப்பிடு, ஆறிடுச்சு.
ஆமா அன்பு, நீயும் சாப்பிடு, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். இட்லி வேணும்னா அம்மாட்ட வாங்கிக்கிடுவேன். என்ன?
இட்லி வாங்குறதுக்குலாம் வெக்கப்படக்கூடாதுடி, அதெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடணும் நல்லா. என்ன?
சரிடி சாப்பிடு, உனக்கு எத்தனை இட்லி வேணும், எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட மாட்டேன்.
வீட்டில் யார் இருக்கா?
பார்த்தா தெரியல, குத்துக்கல்லாட்டு நிற்கிறல்ல, யார் இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கிய? என்ன பார்த்தா ஆளா தெரியலையா? இது என்னது கையில் ஏசி மாதிரி இருக்கு?
ஆமாங்க, இந்த வீட்டுக்கு தான் ஏசி மாட்ட வர சொல்லியிருக்காங்க. யாருன்னு தெரியுமா? நீங்களா?
இந்த வீட்டில் ஏசி மாட்டவா? அவங்க பேர் யாரு?
பேரு அரவிந்த்.
பேரு அரவிந்தா? ஏசி மாட்டவா?
ஆ ஆமாம், அரவிந்த்.
ஓ, நம்ம சொல்லிட்டு இருந்தோமே ஃபேன் இல்லை அப்படி இப்படின்ட்டு, நமக்காக தான் ஏசி மனுஷன் வாங்கியிருப்பாரோ? ச்சே, அது தெரியாமல் அவர்கிட்ட அப்படி இப்படின்னு சண்டை போட்டாச்சே, பாவம் இல்லை. சரி, நம்மள நமக்காக தான் வாங்கியிருப்பார் போல. வாங்க, இங்கே கிடையாது, அந்த ரூமை காட்டுறேன், அங்கே ஃபிட் பண்ணிடுங்க.
ஆ, ரூமை காட்டுங்க.
ச்சே, அவரை போய் தப்பாக நினச்சிட்டோம். கரெக்டாக தெரியுமா, அரவிந்த் தானே? இல்லை வீடு மாதிரி எதுவும் வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, நான் கரெக்டான அட்ரஸ் தான் வந்திருக்கேன். அரவிந்த் தான், அவங்க பேர் அரவிந்த், ஆர்டர் பண்ணவங்க பேர்.
ஓ சரி, வாங்க, அந்த ரூம் தான்.
ரொம்ப டீட்டெயிலாக கேட்குறாங்க. இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம கரெக்டாக வந்திருக்கோமா என்ன? தெரியாத மாதிரியே கேட்குறாங்க. ஐயோ.
ஹலோ, ஏசி ஃபிட் பண்ண வந்தாங்களா?
ஆ ஆமாங்க, அதான் அந்த ரூமில் மாட்ட சொல்லியிருக்காங்க.
அந்த ரூம்ல இல்லைங்க, இந்த ரூமு.
என்ன அவங்க அந்த சிஸ்டர் அந்த ரூம்லன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க, நீங்கள் என்னடான்னா இந்த ரூமுன்றீங்க. கரெக்டாக தான் வந்திருக்கேன்னா என்னன்னு எனக்கு தெரியலையே.
ஹலோ, ஆர்டர் பண்ணவங்க பேர் என்னது?
அரவிந்துங்க.
ஆமா, அவங்க தான் ஆர்டர் பண்ணாங்க. அந்த ரூம், இந்த ரூம், அந்த ரூம் கிடையாது.
அப்படியா, சரி.
அவங்க மாத்தி கூட்டிட்டு போறாங்க, நீங்க வாங்க அந்த ரூம்க்கு.
ஆ சரிங்க. ஆ போங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
என்னங்க வர சொன்னதுக்கு நீங்க பாட்டுக்கு இங்கே நின்றுட்டு பேசிட்டு நிக்கிறீங்க? வாங்க.
என்னங்க அவங்க அந்த ரூமுக்கு கூப்பிடுறாங்க, நீங்க என்னடான்னா இந்த ரூமுக்கு கூப்பிடுறீங்க. எந்த ரூம்ல தாங்க ஃபிட் பண்ணணும்?
அவங்க அங்க கூப்பிடுறாங்களா? அரவிந்த் தானே ஆர்டர் பண்ணது, அவங்க என்னோட ஹஸ்பண்டுங்க. அப்ப எங்க ரூமுக்கு தான் ஃபிட் பண்ண கூப்பிட்டுருப்பாரு. நீங்க வாங்க. இல்லைங்க, இங்க வாங்க. இங்கயா? ஏ தீபிகா, என்னோட ஹஸ்பண்ட் தானே இது ஆர்டர் பண்ணது, நீ என்ன உங்க ரூமுக்கு கூப்பிட்டுட்டு இருப்ப? இல்ல அக்கா, உங்க ஹஸ்பண்ட் எங்களுக்கு தான் ஆர்டர் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் உங்க ஹஸ்பண்ட சொல்லி ஆர்டர் பண்ண சொன்னாங்கக்கா. இங்க வாங்கண்ணா, இந்த ரூம்ல தான் ஃபிட் பண்ணணும்.
ஐயோ, ஒரு முடிவுக்கு வாங்க.
என்னது, அந்த ரூம்லயா? என் ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஆர்டர் பண்ணாரா? இல்லையே, அப்படி இருக்காது. நீ தெரியாம சொல்றேன்னு நினைக்கிறேன். இல்லக்கா, எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் சொல்றேன். தெரிஞ்சுதான் சொல்றியா? எனக்கு புரியல. அண்ணா நீங்க வாங்க, அந்த அக்காக்கு புரியாம பேசிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க அண்ணா இங்க.
ஆ வரேம்மா. ஆ கரெக்டாக இருக்கா உங்களுக்கு? ஃபுல் நல்ல ஏசி ஃபுல்லாக எப்படி இருக்கு? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ சூப்பரா பெட்டரா இருக்குண்ணா. Super, thank you.
ஆ சரி சரி, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ ஓகேண்ணா.
என்ன தீபிகா, ஃபிட் பண்ணியாச்சா? பிரதர் ஒர்க் முடிஞ்சுதா? ஆ பண்ணியாச்சு அண்ணா, ஃபிட் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. தீபிகா நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு மாமா.
ஆ அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணணும்?
யா ஏசி யாருக்கு வாங்கின?
யாருக்குன்னா வசந்த் ஆர்டர் பண்ண சொன்னா கௌசி, அவங்களுக்கு தான். அந்த இவங்க ரூமுக்கு தான் வாங்கினேன். வசந்த் தான் அமௌண்ட் கொடுத்து ஆர்டர் பண்ண சொன்னா, அதான் பண்ணனே வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க போல. ஏன் கேட்குறா?
கொஞ்ச நேரத்துல என் மனசுல ஆசையை வளர்த்து எல்லாமே வீணாக்கிட்ட இல்ல?
கௌசி என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? என்ன ஆகணும் சொல்லு.
ஏன் கௌசி கத்துற? கத்தாத, போ வெளியில, எதுவாக இருந்தாலும் பேசலாம்.
இங்க பாரு, இங்க பாரு, உன் பேரை சொல்லிட்டு வந்தாங்க, அரவிந்த் தான் ஆட் பண்ணாங்க. சரி, யாருக்கு ஆர்டர் பண்ண போற, எனக்கு தானே நீ எப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி நான் ஆசை ஆசையா நம்மளோட ரூமுக்கு நான் கூட்டிட்டு போறேன். கடைசியில் இவ என்னடான்னா இவ வந்து நின்றுட்டு கடைசியில் இவ என்னடான்னு வந்தா உங்களுக்கு இல்லை எனக்கு தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறா. அப்போ எனக்கு எப்படி இருக்கும் சொல்லு சொல்லு அரவிந்த், என்ன அமைதியா நிக்கிற ஊமை மாதிரி சொல்லு.
இங்க பாரு கௌசி, நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு என்னப்பா என்ன என்ன பண்ண சொல்ற? காசு வேணும்ல, 40,000 ரூபாய் எங்க போறது சொல்லு கௌசி. அவன் கொடுத்து இது பண்றான். அண்ணே எனக்கு அமௌண்ட் கொடுத்தீங்க, அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேனே. அப்படியா? இருங்க தம்பி, இல்லைன்னா என் தம்பி வெளியில இருக்கான், அவன்கிட்ட வாங்கிக்கோங்க. ஆ ஓகே.
என்னடி பாக்குற? என்ன பாக்குற? ஏன் உன் புருஷங்கிட்ட சொல்லி ஆர்டர் பண்ண சொல்ல வேண்டியதானே? மாமா, என் ஹஸ்பண்ட்டை தான் நான் சொன்னேன். என் ஹஸ்பண்ட் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது மாமா. அந்த அக்கா பேசுறதெல்லாம் சரியில்லை, என்னன்னு கேட்டுக்கோங்க. ஆமாம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன என்ன சொல்லிட்டேன்? என்ன அவ்வளோதான்? என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாது. எனக்கு இன்னைக்குள்ள எனக்கு ஒரு ஏசி வந்தே ஆகணும். சொல்லு, வந்தே ஆகணும்.
கௌசி விளாடாத கௌசி, 1 ரூபா 2 ரூபா கிடையாது கௌசி, 40,000. 40,000த்துக்கு எங்க கௌசி போவ சொல்லு?
அதுக்கு நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீ எனக்கு வாங்கி தந்து ஆகணும்.
வாங்கி தந்தாகணும்னா 40,000த்துக்கு நான் எங்கே போவேன்? அடமானம் வச்சு என் தலையை தான் கொண்டு போய் அடமானம் வச்சாதான், இல்லை என் கிட்னியை கித்து தான் விற்று தான் உனக்கு ஏசி வாங்கினா தான். நான் சத்தியமாக 10 பைசா கிடையாது கௌசி.
10 பைசா கூட கிடையாம நீ எதுக்கு சுத்திட்டு திரியிற? பேசாம தூக்கு போட்டு செத்துரு.
கௌசி ஒரு அளவு தான் கௌசி பேசலாம். ஓவராக பேசிகிட்டு இருக்கா, என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்க. செத்துட்டா உனக்கு ஹாப்பியா, சந்தோஷமா? சொல்லு கௌசி, செத்துட்டா ஹாப்பி தானே உனக்கு?
அவளுக்கு ஏசி வாங்கி தர, கட்டின பொண்டாட்டி எனக்கு ஏசி வாங்கி தரல, ஏன்?
அடியே அவன் வாங்கி தரான், நான் எங்கே வாங்கி தரேன்? நான் ஆர்டர் பண்ணது மட்டும்தான். திரும்ப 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 மண்டைக்கு ஏத்தாத. உனக்கு புரியுதா புரியலையா கௌசி நான் சொல்றது? ஏன் இப்படி நடந்துக்கிற?
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். காசு இல்லாம ஏன் இருக்க, ஏன் இருக்க சொல்லு. அவன் சம்பாதிக்கிறான்ல உன் தம்பிக்காரன், உன்கிட்ட காசு எங்க? அடச்சி மனுஷ ஜென்மமா என்னன்னு தெரியல. அவரை என்ன பார்த்து படுத்தது? ஏய் நீ அமைதியாயிரு, உனக்கு தேவையில்ல. இது என் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நடக்கிறது. நீ என்ன வாங்கி விட்டுட்டு வர, உன் வேலையை போய் பாரு.
வந்துட்டா பெருசா பேசுறதுக்கு.
சி மனசி அவளாம் என்ன பேசுறா, பாவம் அவரு என்ன பாடுபடுத்துறா. மாமா.
சொல்லுமா.
என்ன இப்படி இருக்காங்க, டார்ச்சர் பண்றாங்க உங்களை. காசு இல்லைன்னு தானே சொல்றீங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படிதாண்டி நான் சொல்லுவேன், உனக்கு தேவையில்ல, நீ எதுக்கு எங்க இதுல வர்ற நீனு? உன் வேலை என்னமோ அதை பாரு போ. ஏய் அவ கூட ஏன் உனக்கு என்ன பேச்சு?
ஏன் கௌசி, தீபிகா நல்ல பொண்ணு தானே, தீபிகா கூடயே எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க நீ? உனக்கு ஏதோ பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பேய் விரட்டணும்னா தான் சரிப்பட்டு வருவ. ஏதோ உன் தலையில பேய் இது உட்காந்துருக்கா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு என்னமோ எங்காவது சாமியார்ட்ட கூட்டிட்டு போனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாருக்கு போய் பிடிச்சிருக்கு? உனக்கு தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்றும் கிடையாது.
நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ உனக்கு பேய் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நீ அப்படிதான் நடந்துக்கிற. எனக்கு என்னமோ பயமா தான் இருக்கு. போ, முதல்ல அங்க போவோம்.
ஏய், எனக்கு இன்னைக்குள்ள AC வந்தே ஆகணும் சொல்லிட்டேன்.